இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் அக்டோபர் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் முப்பதாம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்தவர்களுக்கு படிப்பு கூர்மை, அறிவு, புத்திசாலித்தனம், வியாபார நுணுக்கங்கள், ப்ரொடக்ஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில், உற்பத்தி சார்ந்த விஷயங்கள்ல அற்புதமாக இருக்கும். பொதுவாக வீட்டில் இன்றைய நாள் நிறைய நல்ல விஷயங்களை பற்றி உட்காந்து பேசுவீங்க. கம்யூனிகேஷன் கிளியராக இருக்கக்கூடிய நாள். கரி வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசுக்கு சந்தோஷம், இயல்பான எண்ணங்கள், விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய நாள். மனோதிடம் நல்லா இருக்கும், சங்கல்பம் நல்லா இருக்கும். கழுத்து வலி யாருக்கா இருந்தால் கூட இந்த நாள் சரியாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள். நல்ல விஷயங்கள் மட்டுமே நிறைய நிறைவேறக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோமநாதேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செயல்திறன், பேச்சு திறமை அபாரமாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். பொருளாதாரத்தில் கிடு கிடு கிடுகிடுன்னு ஒரு உயர்வை பார்க்கலாம். எதுலேயுமே தடையின்றி ஒரு காரியத்தை நடத்தலாங்கிற மாதிரி ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. எந்த டென்ஷனும் கிடையாது. பொருளில் நல்ல ஏற்றம், பொருளாதாரத்தில் நல்ல மகிழ்ச்சி, எல்லா விஷயங்களும் நமக்கு சாதகமாக நடக்கும். மிகப்பெரிய ஏற்றங்களும் பொன்னான வாய்ப்புகளும் தேடி வரக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையான நாள் சொல்லலாம். அருமையான புத்தி கூர்மை, எழுத்து திறமை. ஒரு விஷயத்த எப்படி சொல்லணும் அப்படின்னு இன்றைய நாள் உங்ககிட்ட தான் கேட்கலாம். அந்த அளவுக்கு நல்லா பெரிய ஒரு ஏற்றத்தையும் அருமையாக மற்றவங்களுக்கு புரிகிற மாதிரி விஷயங்களை சொல்வதும், அதே மாதிரி ஞானம், நல்ல புத்தி, கணக்கு போடக்கூடிய திறமை, இதெல்லாம் வந்து அதான் விஷயம். எல்லாத்துலேயுமே கணக்கு போடாமல் செட் ஆகாது. இந்த நாள் கணக்கு போட்டு பல காரியத்தை முடிப்பீங்க. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஞானாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எழுத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். ஹாஸ்பிட்டலு, இன்ஜெக்ஷனு, அப்புறம் மருத்துவம், ட்ரிப்ஸு, இந்த மாதிரி எதாவது ஏற்றிட்டு இருக்காங்க, இல்லை ஹெல்த்தில் பிரச்சனை இருக்குன்னா இந்த நாள் அத்தோட முடிஞ்சுது, அவ்வளோதான். இதுக்கப்புறம் மறுபடியும் பிரச்சனை வராது. ஸோ இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு வேறு ஊருக்கு போவீங்க, இல்லை புது விஷயத்தை ஏதாவது உட்காந்து ரிசர்ச் பண்ணிட்டு உட்காந்துருப்பீங்க. இல்லைன்னா நம்ம பண்ணது கரெக்டாக தப்பான்னு உட்காந்து திங்க் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த நாள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிக முக்கியமாக இந்த நாள் மூகாம்பிகா தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபத்தை கொடுக்கும், அபார திருப்தியை கொடுக்கும். தன லாபங்கள் கொடுக்கணும்னு ஒரு விஷயம் முடிவாயிடுதுன்னா கண்டிப்பாக கொடுக்க ஆரம்பிச்சிடும். அது இந்த நாள் புதன் நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வது உங்களுக்கு நண்பர்கள் மூலியமாக லாபத்தை கொடுக்கும். யாருக்கெல்லாம் காதல் செட் ஆகலையோ அவங்களுக்குலாம் இந்த நாள் செட் ஆகிடும். சண்டை கிண்டை போட்டிருந்தீங்களோ வீட்டில் மனைவி கிட்ட இந்த நாள் சரணாகதி அடைஞ்சிருவீங்க. ஸோ பேசிக்கலாக இந்த நாள் சந்தோஷத்துக்கு எந்த குறையும் கிடையாது, சாப்பாட்டுக்கு பிரச்சனை கிடையாது, அமோகமான நாள். இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உத்தியோக வியாபாரத்தில் ஈவன் கணக்கு பார்த்து கணக்கராக இருந்தாலும் சரி, ஒரு பியூனாக இருந்தாலும் சரி, இன்றைய நாள் உங்களுக்கு பெரிய ஒரு அனுகிரகம் உண்டு. நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும். அரியர் பணம், விட்டு வச்ச பணம், எங்கெல்லாம் வந்து பணம் வரலையோ அதெல்லாம் இன்றைய நாள் வந்து சேரக்கூடிய அற்புதமான நாள். மாமா சம்மந்தப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய விரிசல்கள் ஒன்று சேரக்கூடிய அற்புதமான நாள். நல்லா இருப்பீங்க. பேசிக்கலாக இன்றைய நாள் உங்களை கேட்காம எந்த விஷயத்தையும் பண்ண மாட்டாங்க, அவ்வளோதான். பெருமாள் வழிபாடு, பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானத்தில் சந்திரன் சாட்சாத் புதன் நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய ஆயில்ய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதனால் அனந்த பத்மநாபனுடைய அனுகிரகம் நல்லா இருக்கு. இந்த நாள் எழுத்து, ஓவியம், படிப்பு, பிரயாணம் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு நல்லது நடக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த நாள் சாயந்தரத்துக்குள்ள ஒரு நற்செய்தி வரும். கேட்டு ஒரு மனசு அப்படியே குளிர்ச்சியாக இருப்பீங்க. அப்படியே ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்கப்படுறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் சந்திரன், அதுவும் அஷ்டமத்தில் சந்திரன் இருக்குன்னா அது பேர் சந்திராஷ்டமம். ஆனால் ஒன்றும் பெருசாக வேலை செய்யாது, மறதி தான். எந்த விஷயம் மறதி? ஏதோ முக்கியமான பொருள் சம்பந்தப்பட்ட விஷயத்த மறந்து போகிறது இல்லையா? கணக்கு போட்டு ஒரு காரியத்தை முடிக்கும் போது தப்பாக கணக்கு போடுறது, இந்த மாதிரி நமக்கு கவனம் கவனக்குறைவினால் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் தான் சற்று அதிகமாக இருக்குது. அதுவும் இந்த நாள் எல்லாம் பெருசாக ஒன்றாகாது. சர்வீஸ் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா காரியமும் நல்லபடியாக முடியும். தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முழு திருப்தி, சந்தோஷம், மிகப்பெரிய ஏற்றம், மனசில் இருக்கக்கூடிய எண்ணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் நிவர்த்தி ஆகிறது. கணவன் மனைவிக்குள்ள ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை இந்த நாள் பேசி முடிக்க போறீங்க. சில பேர் அக்ரிமெண்ட்லாம் போடுவீங்க. சில பேர் வியாபாரத்தில் புது விஷயத்தை நீங்கள் பண்ணக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆறாம் இடம் அப்படிங்கிறது சத்ரு பராஜயத்தை கொடுக்கும். என்ன அர்த்தம்னா ஆறாம் இடம் அப்படிங்கிறது வெறும் அதாவது எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய நாள். இந்த நாள் அது புதன் நட்சத்திரத்தை உட்காந்துருக்கனால எப்படி சாஃப்டாக அடிக்கிறதுலாம் கிடையாது, மூளையோடு செயல்படும். ஒரு அட்வொகேட் பேசினாங்கன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இன்றைய நாள் இருக்கும். ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறையா ஏற்றங்கள், பொன்னான வாய்ப்புகள் கண்டிப்பாக தேடி வரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமானுஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன். பஞ்சமஸ்தானத்தில் சந்திரன் கனெக்ட் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக சக்ஸஸ் தான். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம், எடுத்த காரியங்களை வெற்றி, மிகப்பெரிய லாபங்கள், பொன்னான வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரக்கூடிய அற்புதமான நாள்னு சொல்லலாம். இந்த நாள் நிறைய பேருக்கு ப்ரமோஷன் வரும். சில பேருக்கு எதிர்பாராத தகவல்கள் வரும். இந்த நாள் எழுத்து, ஓவியம், பாட்டுத்துறைகளில் கலைஞர்களாக இருக்கக்கூடிய நபர்கள், நெசவாளர்களுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாத பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.